வணக்கம் நண்பர்களே, இந்த நாளிலும் இந்த செய்தி நேரலை மூலமாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளில் செய்தி நேரலையை நான் தெரிவு செய்வதற்கான மிக முக்கியமான காரணம், இன்று தேர்தல் அதகளங்களின் முதலாவது நாள் என்று சொல்லலாம். குறிப்பாக வேகமான, ஆழமான, அதேவேளை மிக விறுவிறுப்பாக முழுமையான வீச்சோடு கூடிய தேர்தல் பிரசார கூட்டங்கள் இன்றைய நாள் தான் ஆரம்பித்தன. ஆனால் நாமல் ராஜபக்சவை தாண்டி ஏனைய 3 பேரும் இன்று தங்களுடைய முழு வீச்சில் பிரசார கூட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க. இதிலே மற்ற 2 பேரும் தெரிவு செய்தது ஓரளவு பெருமளவு மக்கள் திரளக்கூடிய அதிகமான வாக்காளர்கள் உள்ள 2 மாவட்டங்கள். யார்? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்தது அனுராதபுரத்தை. அனுராதபுரம் எப்போதும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு தளமாக, ஒரு களமாக இருந்த ஒரு இடம். பின்னாளில் அது மஹிந்த ராஜபக்சக்களின் தளமாக மாறியிருந்தது. ஆனால் இப்போது மஹிந்த ராஜபக்சக்களோடு இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சில முக்கியமான கைகள் ஜனாதிபதியின் பக்கம் மாறியிருப்பதால் வடமத்திய மாகாணத்தின் அநேகமான மக்களை திரட்டிக் கொள்ளலாம் என்ற நாடின் கூட்டத்துக்கு என்று எதிர்பார்க்கப்பட்டு அங்கே கூட்டம் கூட்டப்பட்டது. குருநாகல் என்பது இலங்கையில் அதிகமான வாக்காளர்கள் உள்ள மூன்றாவது மிகப்பெரிய மாவட்டம். எனவே அதன் அடிப்படையில் அங்கே கூட்டம் கூட்டும் போது சாதாரணமாகவே எப்படியும் கூட்டம் குவியும் என்று சொல்லி தெரியும். எனவேதான் சஜித் பிரேமதாச அந்த இடத்தை ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தன்னுடைய முழுமையான பிரசார கூட்டமாக, களமாக அதை பயன்படுத்தி இருந்தார். இந்த 2 பேருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைய நாள் திரண்டு வந்திருந்தார்கள். பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்களும் அங்கே உரையாற்றி இருந்தார்கள் என்பது பெருமளவான மக்கள் திரட்சியை கொண்டு வந்து 2 தலைவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்தது சிங்கத்தின் குகை. அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மொட்டு கட்சியின் மிக முக்கியமான தளங்களில் ஒன்றான தென் பிராந்தியத்தின் தங்காலையை தெரிவு செய்து, ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்காலையை தெரிவு செய்து அங்கே மிக பெரும் கூட்டம் ஒன்றை கூட்டி இன்று வெற்றிகரமாக காட்டியிருக்கின்றார். இது நிச்சயமாக சிங்கள கட்சிகளுக்கு தெற்கிலே அதிகமான ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற ராஜபக்சக்களுக்கு விழுந்த முதலாவது மிக பெரும் அடியாக இங்கே இருக்கிறது. நான் பொதுவாக இந்த அரசியல் விடயங்கள் எல்லாம் பேசும்போது ஒவ்வொருவர் ஒவ்வொரு தளநிலையை எடுத்துக்கொண்டு மற்றவர்களை விமர்சிப்பதை பார்க்கிறேன். ஏன் என்னையே நீ அவருடைய ஆள் இவருடைய ஆள் என்று சொல்லி விமர்சிப்பதை பார்க்கிறேன். இல்லாவிட்டால் இவருடைய எதிரி என்று சொல்லி குறிப்பிடுவதை பார்க்கிறேன். நான் அதையெல்லாம் சிரிப்போடு ஒரு பொருட்டு இல்லாமல் கடந்து கொண்டு போவது வழக்கம். காரணம், இப்படியான விமர்சனங்கள் எங்களுக்கு பழக்கப்பட்டவை, செய்தியாளர்கள் அத்தனை பேருக்கும் பழக்கப்பட்டவை. எனக்கு நான் பணிபுரிந்த இடங்களின் காரணமாகவே எனக்கு தனியான அடையாளங்கள் சுமத்தப்பட்டிருந்தாலும் என்னுடைய சுயாதீனத்தை எங்கேயும் நான் இழக்கவில்லை. அதுபோல என்னுடைய தனித்துவத்தை நான் எங்கேயும் மறைக்கவில்லை. எனவே என்னை பொறுத்தவரையில் இந்த நீல உடை அணிந்து கொண்டு என்று வந்திருந்தாலும் கூட இவர் நீலக்கட்சியை சார்ந்தவன் என்று சொல்லி யாரும் விரல் நீட்டி காட்ட முடியாத அளவுக்கு என்னுடைய சுதந்திரமும் என்னுடைய தனித்துவம் இருப்பது எனக்கு உறுதியாக தெரியும். இன்றைய நாள் செய்திகளை பொறுத்தவரையில் இந்த விடயங்களை இங்கே கொண்டு வரும் போதே நான் ஏற்கனவே நேற்றைய செய்தியில் விரிவாக சொன்ன விடயங்கள் சில முக்கியமாக போய் சேர வேண்டும் என்று அதில் கத்தரித்த ஒரு பகுதியை தனியாக வழங்கியிருந்தேன். குறிப்பாக 4 பிரதானமான வேட்பாளர்களையும் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்கள் பற்றியும் சொன்ன விடயங்களை தனி காணொலியாக கொண்டு வந்திருந்தேன். அதில் அனுரகுமார திசாநாயக்க பற்றி சொன்ன ஒரு பகுதியும் அதில் உள்ளடக்கம். இதன் காரணமாக அனுரகுமார திசாநாயக்க பற்றி நான் தனியாக விமர்சனம் செய்திருக்கிறேன் என்றும் பல நண்பர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். விமர்சனங்கள் தானே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நான் சொல்வது விமர்சனங்கள் தான். நீங்கள் என்னை பற்றி சொல்வதும் இல்லாவிட்டால் என்னுடைய செய்தி பக்கத்திலிருந்து வருகின்ற சில பகுதிகளை பற்றி சொல்வது விமர்சனம் தான். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுபோல இன்னொரு முக்கியமான விடயம், ஆளாளுக்கு சுமத்துகின்ற இலகுவான குற்றச்சாட்டுகள். அது இப்போது செய்தியாளர்கள் மட்டுமல்ல, இப்படியான யூடியூப் சேனல்ஸ் மட்டுமல்ல, தனிப்பட்ட Facebook பாவனையாளர்களுக்கு கூட நீ பணத்தை வாங்கி கொண்டு நீ சலுகைக்காக இவ்வாறு செயற்பட்டாய், அரசியல்வாதிகளை பார்த்து நாங்கள் சொல்வது போல பெட்டி மாறிவிட்டது, பெர்மிட் மாறிவிட்டது என்று நாங்கள் சொல்வதை போல இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் வைக்காமல் குற்றம் சுமத்தாதீர்கள், உண்மைதான். அப்படி சொல்லும் போதுதான் ஆஹா வாங்கி கொண்டே இப்படி செய்திருக்கலாம் என்று சொல்லி மனசுல எண்ணம் தோன்றும். அப்படியால் தேர்தல் விளம்பரங்கள் என்பது வேறு. அதுபோல இந்த செய்தி நீங்க பார்த்து கொண்டிருக்கும் போதும் கூகுள் ஆட்ஸ் என்று சொல்லப்படும் இந்த யூடியூப் அலைவரிசைகளுக்காக வழங்கப்படுகின்ற ஆட்ஸில் யாராவது அரசியல்வாதிகளின் விளம்பரங்கள் வந்தால் நான் தான் அந்த விளம்பரம் போட்டேன்னு எடுத்துக்கொள்ளாதீர்கள். என்னுடைய விளம்பரங்கள் இல்லாவிட்டால் நான் பணம் வாங்கி என்னுடைய சேனலில் போடுகின்ற விளம்பரங்களாக இருந்தால் அவை தனியாக தெரியும் உங்களுக்கு. மற்றபடி இடைநடுவே நான் பேசிக் கொண்டிருக்கும் போது இடைநிறுத்தப்பட்ட விளம்பரங்கள் போனால் அது யூடியூபினால் கூகுளினால் தானாக போடப்பட்ட விளம்பரங்கள். அதற்கெல்லாம் லட்சக்கணக்காக மில்லியன் கணக்காக ஒவ்வொரு வேட்பாளர்களும் செலுத்தி இருக்கின்றார்கள். இந்த 39 வேட்பாளர்களும் இப்போது பெரிய அளவில் பண செலவை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதை பற்றி கண்காணிக்க இம்முறை தேர்தல்கள் ஆணைக்குழுவானது தனியான புதிய ஒரு சாதனம் ஒன்றை இம்முறை தெரிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இதை பற்றி நான் தனியாக சொல்ல வேண்டும். என்றாலும் கூட்டங்களை பற்றி பேசுவதற்கிடையில் இந்த விடயத்தை பற்றி சொல்ல வேண்டும். இது தேர்தல் செலவு மீட்டர், சிங்களத்திலே சொல்ல போவதாக இருந்தால் சந்த சல்லி மீட்டரை இல்லாவிட்டால் கேம்பெயின் பைனான்ஸ் மீட்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய கருவி ஒன்றை, ஒரு இலத்திரனியல் உபகரணம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். இலத்திரனியல் தளம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள் இம்முறை இந்த தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள். இது முதல் தடவையாக இலங்கையில் 6 பிரதானமான தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இல்லாவிட்டால் கண்காணிப்பு அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கி இருக்கின்ற ஒரு திட்டம் இது. இதில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல், அதுபோல People's Action for Free and Fair Elections என்று சொல்லப்படுகின்ற எங்களுக்கு சுருக்கமாக பெஃப்ரல் என்று தெரிகின்ற அமைப்பு, அதுபோல தேர்தலுக்கான சுயாதீனமாக தேர்தல் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு அமைப்பான கஃபே என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு, Centre for Monitoring Election Violence என்று சொல்லப்படுகிற CMEV தேர்தலுக்கான தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்கின்ற அந்த அமைப்பு, அதுபோல ஹேஷ்டாக் ஜெனரேஷன் மற்றும் Institute of Democratic Reforms and Electoral Studies IRES இந்த நிறுவனங்கள் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த கேம்பெயின் ஃபைனான்ஸ் அப்சர்வேஷன் என்று சொல்லப்படுகிற ஆன்லைன் டூல் ஒன்று, ஒரு இணையத்தில் இயங்கக்கூடிய இணைய கருவி ஒன்று, தேர்தல் செலவு மீட்டராக இதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதனை அதிகமாக இது பற்றி பேசப்படும். இது இன்றைய நாளில், மன்னிக்கவும், நேற்றைய நாளில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி இது அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கத்தவர்களும் இதில் பிரசன்னமாக இருந்தார்கள். இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. நான் நேற்று குறிப்பிட்டிருந்தேன், 1000 கோடி ரூபாய் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும். இந்த பிரபலமான ஒரு திரைப்படத்தை நாங்கள் பார்த்தோம், 3 கோடி நீ பார்த்த என்பது போல 1000 கோடி ஒவ்வொரு வேட்பாளர்களும் 1000 கோடி ரூபாய் அதிகபட்சமாக செலவழிக்கலாம். இதுல எங்களுக்கே வெளிப்படையாக தெரியும் இதுல எந்தெந்த வேட்பாளர்கள் 1000 கோடி செலவழிக்க தயாராவார்கள் என்று. ஒரு சில வேட்பாளர்கள் தான், அதிகமாக சொல்லப்போனால் 5 அல்லது 6 வேட்பாளர்களால் தான் இந்த 1000 கோடி செலவு செய்ய முடியும்.
அவர்களுக்கு அதிலே வருவாய் கிட்ட வேண்டும். அவர்கள் ஜனாதிபதியாக வந்தால் அவர்களுக்கு கிடைக்கின்ற வருவாய், இல்லாவிட்டால் அவர்களுக்கு அந்த பணத்தை செலவழிக்க போன ஸ்பான்சர்ஸ் அனுசரணையாளர்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த செலவுகள் இருக்கும். சாதாரணமாக இப்போது 75,000 ரூபாய் கட்டி இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்ற ஏனைய 30 பேரும் இப்படியெல்லாம் பெரிய பெரிய அளவில் செலவழிக்க செல்ல மாட்டார்கள். இந்த நாளில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டங்களை வைத்துக் கொண்டு அங்கே திரண்ட ஆயிரக்கணக்கானவரை வைத்துக் கொண்டு இவர்களுக்கு தான் வாக்குகள் என்று சொல்லி நீங்கள் தீர்மானித்தால் இல்லை, தவறு, இது மாறக்கூடிய நிலை ஒன்று இருக்கிறது என்று உதாரணமாக தனியார் வானொலி ஒன்றின் பேட்டி ஒன்றிலே நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் ஒருவரான ஸ்ரீதரன் குறிப்பிடுகின்றார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வடக்கு கிழக்கிலே தமிழர்களிடம் நிரந்தரமான வாக்குத்தளம் ஒன்று கிடையாது என்று சொல்லி உறுதிபட குறிப்பிடுகிறார். தமிழ் பேசும் மக்கள் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள், தமிழர்கள் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். இதே போலத்தான் ஒவ்வொருவரும் தங்களது தலைநிலையை எடுத்திருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இம்முறை கிடைக்கப் போகின்ற வாக்குகளை பற்றி பெரிய நம்பிக்கை இருக்கிறது இளைஞர்கள் மத்தியில். அவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். அதற்கான காரணத்தை நான் நேற்றைய காணொலியில் சொல்கிறேன். ஏனைய மூவரையும் பொறுத்தவரையில் ஊழல்கள் செய்தவர்கள், அதுபோல ஒரே மாதிரியாக மாறி மாறி கட்சிகள் மாறிக்கொண்டிருப்போர், அவர்கள் சஜித் வந்தாலும் ரணில் வந்தாலும் நாமல் வந்தாலும் அவர்கள் ஒட்டி விடுவார்கள். அனுரகுமார திசாநாயக்க கூட அப்படிப்பட்டவர்கள் கட்சி மாறி சேர மாட்டார்கள். இதுதான் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை. அனுரகுமார திசாநாயக்க எல்லோருக்கும் சமமான ஆட்சி ஒன்றை கொடுப்பேன் என்று சொல்கிறார். என்ன இருக்கிற பிரச்சனை, தமிழ் பேசும் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கு முஸ்லிம் மக்களுக்கு இந்த கோவிட் காலத்திலும் அதுபோல உயிர்த்த ஞாயிறு காலத்திலும் இடம்பெற்ற விடயங்களுக்கு இதுவரைக்கும் அவர்கள் சரியான தீர்வை சொன்னது கிடையாது. இதை நான் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்வேன். இன்னும் ஒரு சில விமர்சனங்கள் இங்கே வந்திருந்தன. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க முன்பு JVP இந்த வடக்கு கிழக்கு இணைப்பை துண்டித்து நீதிமன்றம் வரை போன வேளையில் அந்த கட்சியின் பிரதானமான அங்கத்தவர்கள் ஒருவராக இருந்தது கிடையாது. ஆனால் JVPயில் தான் அவர் இருந்தார். JVP தான் அதை கொண்டு வந்தது. விமல் வீரவன்ச தான் இதை பிரதானப்படுத்தி இருந்தார் என்று சொன்னவர்களுக்கு உண்மையில் அந்த வழக்கை தாக்கல் செய்த 3 பேர் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த JVP உறுப்பினர்கள், அவர்கள் மாகாண சபை உறுப்பினர்கள். அவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருந்தது அந்த கிழக்கும் வடக்கும் சேர்ந்த அந்த விடயத்தை உடைப்பதற்கு. ஆனால் 2015ஆம் ஆண்டு மீண்டும் அப்போது தேசிய மக்கள் சக்தி என்பது JVPயின் அரசியல் பிரிவாக உருவாக்கப்பட்டுவிட்டது. அதற்கு தலைமை தாங்கி இருந்தார் விஜித ஹேரத். அவரது தலைமையிலும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்ற விடயத்தையும் இங்கே வரலாறு மறந்தவர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கிறது. இது தனியாக நான் JVPயை குறிவைத்து சொல்கின்ற விடயம் கிடையாது. மாறாக JVP தான் இம்முறை சகலத்திலும் சிறந்தது என்று சொல்லப்படுகின்ற விடயங்களுக்கு இல்லை, அந்த பக்கமும் இப்படியான குறைகள் விமர்சனங்கள் இருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு சொன்ன விடயம். இனி இன்றைய நாளின் கூட்டங்களை பற்றி பார்ப்போம். குருநாகலையில் இன்றைய நாளில் இடம்பெறுவது ஐக்கிய மக்கள் சக்தியின் மாபெரும் கூட்டம். இந்த கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் துணை அணிகள் இல்லாவிட்டால் அவர்களது தோழமை கட்சிகள் அத்தனையும் இங்கே வந்து சேர்ந்திருந்தன. மிக முக்கியமாக சிறுபான்மை கட்சிகள் இல்லாவிட்டால் ஐக்கிய மக்கள் சக்தியின் அங்கத்துவம் வகிக்கின்ற ஏனைய சிறுபான்மை கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். மிக கோலாகலமாக அதிகளவு மக்களை திரட்டிய ஒரு கூட்டங்களில் ஒன்றாக இது மாறுகிறது. மிகப்பெரிய வெற்றி ஒன்று. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு உற்சாகம் ஒன்று உருவாகியிருந்த ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு என்பது இங்கே உறுதி. மிக முக்கியமான உரைகள் ஆற்றப்பட்டன. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உற்சாகமான உரை நிகழ்த்தியிருந்தார். மழையின் மத்தியிலும் ஏராளமான மக்கள் இங்கே திரண்டிருந்தார்கள் என்பது முக்கியமானது. எனவே வெற்றிகரமாக தங்களுடைய முதலாவது கூட்டமுறை நடத்தி முடித்த ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டிய ஒரு சந்தோஷம் இங்கே இருந்திருக்கு.
இது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்தோடு சேர்த்து வருகின்ற அடுத்து வரப்போன்ற கூட்டங்களுக்கும் இன்னும் ஏராளமானோர் வந்து சேர்வார்கள் என்று சொல்லி இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் மூலமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பலம் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. இந்த நாளில் அவ்வாறே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரான கருணாதாச கொடித்துவக்கு, இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசோடு சேர்வதற்கான ஒப்பந்தம் ஒன்றை, புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டு அவர்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார். இப்படியான இந்த வெற்றிகள் இன்றைய நாளில் மிக முக்கியமாக குருநாகல் இன்றைய நாளில் எதிரொலிக்கப்பட்ட ஒரு விடயமாக தொடர்ந்து வரப்போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு கொடுத்திருப்பதாக அமைகிறது. அதேவேளை அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கூட்டமும் மிக கோலாகலமான ஒரு கூட்டமாக இருந்தது. இங்கே ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்ந்த கட்சிகள் அவர்கள் இப்பொழுது புலுவாங் ஸ்ரீலங்கா என்ற ஒரு தனியான ஒரு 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 புதிய தாரக மந்திரம் ஒன்றோடு இந்த கட்சி கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதாவது இலங்கையால் முடியும், இலங்கைக்கு முடியும், இல்லாவிட்டால் இலங்கையால் முடியும் என்பதுதான் அதன் தாரக பொருள். இதை பற்றிய விளம்பரங்கள் பலவற்றை சமூக வலைத்தளங்களில் தாராளமாக அதிகமாக அந்த விளம்பரங்களாக இங்கே இருப்பதை பார்க்கிறோம். மிகச் சிறப்பான முறையில் அந்த விளம்பரங்களை கட்டியமைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவானவர்கள். இன்று நாளில் உரையாற்றிய பல்வேறு உரைகளை நான் அவதானித்த போது ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே கவனித்தேன். குறிப்பாக 2 வருட கடினமான பணிகளுக்கு பிறகு இந்த மக்கள் முன்னால் இந்த அரசியல் மேடையில் தான் ஏறியதை பற்றி இயலும் ஸ்ரீலங்கா என்ற தமிழ் இதில் குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இந்த இடம் மக்களுக்காக ஒன்றாக திரட்டப்பட்ட கூட்டம் என்று அவர் அழுத்தமாக சொல்கிறார். தான் இம்முறை இந்த ஜனாதிபதி தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் நிற்பதற்கான முக்கியமான காரணமே மக்களுக்கு மீண்டும் விடிவொன்றை கொண்டு வருவதற்காக என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். மனுஷ நாணயக்காரவின் இன்றைய நாளின் உரை நிச்சயமாக பல பேரை சீண்டுவதாக இங்கே அமைந்திருந்தது. குறிப்பாக சிறுபான்மை கட்சி தலைவர்களை குறிவைத்து சீண்டியதாக இங்கே அமைந்திருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய 2 கட்சிகளின் தலைவர்கள் மட்டும்தான் இப்பொழுது சஜித் பிரேமதாசோடு இருக்கின்றார்கள். மாறாக அந்த கட்சியின் முக்கியமான உறுப்பினர்கள் அவ்வளவு பேரையும் தாங்கள் வாங்கிவிட்டோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் வந்து விட்டார்கள் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இது கேன் ஸ்ரீலங்கா என்று ஆங்கிலத்திலும், அதுபோல புலுவான் ஸ்ரீலங்கா என்று சொல்லி சிங்களத்திலும், இயலும் இலங்கை என்று சொல்லி இல்லாவிட்டால் இயலும் ஸ்ரீலங்கா என்று சொல்லி தமிழிலும் சொல்லப்படுகின்ற, அதாவது இலங்கைக்காக ஒன்றாக்கப்பட்ட ஒரு கூட்டணி என்று அந்த மாபெரும் கூட்டணி அவர்கள் வர்ணிக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு அலை ஒன்றை உருவாக்கி இருப்பதாக தெரிகிறது. அவர்களது புதிய தளமான அரசியல் நடவடிக்கைகள், அதுபோல புதிய விதமான அரசியல் நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக இங்கே அமைந்திருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த தங்காலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த கூட்டம் மிகப்பெரிய ஒரு கோலாகலமான கூட்டமாக அமைந்திருந்தது. காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான மக்கள் இங்கே திரண்டிருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. இந்த கூட்டம் இவ்வாறு கூட்டப்படுகின்ற இந்த வேளையில் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி இந்த நாளில் நடத்திய இந்த கூட்டம் தெற்கில் இருந்து திரட்டப்பட்ட ஒரு கூட்டமாக இங்கே அமைந்திருந்தது. மாத்தறை, காலி, தங்காலை போன்ற பல்வேறு இடங்களில் இவ்வாறான கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டது என்ற விடயம் தான் அவர்கள் இங்கே சொல்லக்கூடிய விடயம். இன்று காலியில் கடுமையான வெயிலின் மத்தியிலும் மழையிலும் மத்தியிலும் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. பின்னர் மாத்தறை, தங்காலை என்று 3 வெவ்வேறு இடங்களில் இந்த கூட்டங்கள் மிக நேர்த்தியான முறையில் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது.
இந்த அனுரகுமார திசாநாயக்க ரட்ட அனுரட்ட என்ற விடயத்தோடு, அதாவது நாடு அனுரவுக்கு என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற அந்த பெயரோடு சேர்த்து அவர்களை கொண்டு செல்கின்ற இந்த கூட்டத்தின் போது அழுத்தமான ஒரு விடயத்தை தங்களுடைய பேச்சாளர்கள் மூலமாக விதைத்துக் கொண்டு வருகின்றார்கள். தங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்றை தந்து பாருங்கள். இத்தனை காலமே நீங்க நம்பி வாக்களித்த பிரதான கட்சிகள் உங்களை ஏமாற்றி விட்டன. இதுவரைக்கும் யுத்தம் யுத்தம் என்று அடித்தவை ஒரு பக்கம், ஊழல் ஊழல் என்று சிதைத்தவை ஒரு பக்கம். எனவே எங்களுக்கு ஒரு வாக்கை தாருங்கள் என்று இங்கே சொல்கின்றனர். இதிலே சொல்லப்படுகின்ற உரைகளை அவதானிங்கள். முக்கியமாக தேசிய மக்கள் சக்தி மீது பிரதான கட்சிகள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இவர்கள் மற்றவர்களை குற்றம் சுமத்துகின்றார்களே தவிர தாங்கள் தீர்வு ஒன்றை தருவதாக இல்லை என்று சொல்கின்றனர். எனவே அந்த தீர்வுகள் இவர்கள் கூட்டங்களில் முன்வைக்கப்படுகின்றனவா? கூட்டத்தை சார்ந்தவர்கள் இல்லாவிட்டால் அவர்களது கட்சியை சார்ந்தவர்கள் இந்த விடயங்களை கொண்டு வருகின்றார்கள் என்பதுதான் இப்போது விமர்சனத்துக்குரிய விடயம். இது ஆரம்பத்தானே, முதல் நாள் தானே. இனி தொடர்ந்து வருகின்ற ஏனைய விடயங்களை நாங்கள் இங்கே தொடர்ந்து அவதானிப்போம். இந்த மூன்று கட்சிகள் பிரதானமான கட்சிகள். நாமல் ராஜபக்ச இந்த நாளில் மகாநாயக்கர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். அதுவேளை இன்னொரு பக்கம் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு வேட்பாளர், இந்த 4 பேரின் போட்டிகள் காரணமாக சிங்கள வாக்குகள் சிதறடிக்கப்படும் வேளையில் தமிழ் வாக்குகளை பெற்றுக்கொள்ள ஒருவராக இங்கே பொது வேட்பாளராக ஒருவரை கொண்டு வருகின்ற வேளையில் அவருக்கு அனைவரும் தமிழ் மக்கள் அத்தனை பேரது பொது வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடிந்தால், அவர்கள் அந்த அத்தனை வாக்குகளை ஒன்றாக சேர்க்க முடிந்தால் ஒருவேளையில் ஜனாதிபதி வேட்பாளர்களில் அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொண்டவராக மாறிவிடுவாரோ அரியநேத்திரன் என்று சொல்லி ஒரு விதமாக நோக்கவும் படுகிறது. இருக்கலாம். வாக்குகள் அத்தனையும் சிதைவடைகின்ற வேளையில் குறிப்பாக விஜயதாச ராஜபக்சே முறை கார் சின்னத்திலே போட்டியிடுகின்றார். அதுபோல 6 வடிவ நட்சத்திர சின்னத்திலே திலீப் ஜாவியரை போட்டியிடுகின்றார். அவர் இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அங்கு யாழ்ப்பாண மத தலைவர்களை சந்தித்திருந்தார். நல்லூர் கோவிலில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார். அவரது அணுகுமுறை இன்னொரு வித்தியாசமாக இருந்த ஒரு ஊடக நிறுவன தலைவராக கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்சவை கொண்டு வர முடிந்த அவருக்கு தன்னை முறை கொண்டு வரவும் இந்த ஊடகங்களை பயன்படுத்த முடியும் என்று சொல்லி அவரை சார்ந்தவர்கள் இங்கே சொல்கிறார்கள். இப்ப இருக்கும்போது பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற அரியநேத்திரன் அவரது முக்கியமான முதலாவது கூட்டமாக இனி இடம்பெறப்போகிற கூட்டம் நாளைய தினம் இடம்பெறப்போகிறது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு இது வற்றாப்பளை முள்ளியவளையில் இடம்பெறுகின்ற கூட்டம் என்று சொல்லி ஒரு அறிவித்தலோடு எனக்கு கிடைக்கப்பெற்றது. தமிழ் பொது வேட்பாளர் மாபெரும் பொதுக்கூட்டம் இடம் செந்தமிழ் விளையாட்டு மைதானம் வற்றாப்பளை முள்ளியவளை பிற்பகல் 3 மணி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த அழைப்புதலை பொறுத்தவரையில் பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு என்று சொல்லி வெல்க தமிழ், தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகின்றார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் அரசியலில் ஒரு திருப்பு முனையாக வரலாற்றில் கட்டளையாக தமிழ் தேசிய கட்சிகளும் பொது அமைப்புகளும் சேர்ந்து கௌரவ ப. அரியநேத்திரன் அவர்களை தமிழர் தரப்பின் பொது வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. சங்கு சின்னத்தில் போட்டியிடும் அவரை ஆதரித்து 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இப்பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் உரையாற்ற உள்ளனர் என்று சொல்லி இங்கே அழைக்கப்படுகின்றது. பார்க்கலாம் இந்த கூட்டம் எந்த அளவு மக்களை திரட்டுகிறது, முதலாவது கூட்டத்தில் சொல்லப்படுகிற விடயங்கள் என்ன, அரியநேத்திரன் அவர்கள் தன்னுடைய கொள்கையாக கொண்டு வரக்கூடிய விடயங்கள் என்ன, இல்லாவிட்டால் பிரதானமான விடயங்களாக இங்கே கொண்டு வருவதற்கான விடயங்கள் என்ன.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ன காரணத்துக்காக என்று கேட்கப்பட்ட விடையில் இதிலே சில முக்கியமான காரணங்கள் சொல்லப்பட்டுகின்றன. ஒன்று, தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்காக. அதுபோல தமிழ் மக்களுக்கு தங்களது பலம் என்னவென்று சொல்லி தெரியாமல் இருக்கின்றார்கள், அந்த பலத்தை, அரசியல் பலத்தை உணர்த்துவதற்காக, தமிழ் மக்கள் அத்தனை பேரும் ஒரு கொள்கையின் கீழ் ஒன்றாக சேரக்கூடியவர்கள் என்பதை காண்பிப்பதற்காக, அதுபோல தமிழ் மக்களுக்கு என்ன உரிமைகள் தேவை, எந்தெந்த விடயங்கள் தொடர்பாக அவர்கள் விழிப்போடு இருக்கின்றார்கள் என்பதை சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் சிங்கள மக்களுக்கு சொல்வதற்கான ஒரு விடயம் இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசின் மீது மக்களுக்கு இருக்கின்ற வெறுப்பை வெளிப்படுத்தி இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வருவதற்காகவும் இந்த தேர்தல் இடம்பெறுகிறது என்று குறிப்பிடுகின்றார். பார்க்கலாம் எவ்வாறு இந்த விடயங்களை இவர்கள் கையாளப் போகின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இப்படி இருக்கின்ற வேளையில் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகிச் சென்று இப்பொழுது பல்வேறு கட்சிகளில் சேர்ந்துள்ளவர்களுக்கு மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இப்பொழுது செயலாளர் நாயகம் சாகர காரியவசத்தினால் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு அண்மை காலத்தில் பெருமளவான உறுப்பினர்கள் சேர்ந்திருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் இப்போது சஜித் பிரேமதாசோடும் சில பேர் சேர்ந்து வருவதன் காரணமாக இந்த கடிதங்கள் விரைவாக உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கிறது. இந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு பிறகு கட்சி எடுத்த பொது தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருப்பதாகவும், இனி வரப்போன்ற ஜனாதிபதி தேர்தலில் எந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து கூடிய கூட்டத்தின் போது சமூகம் அளித்திருந்தவர்கள் தான் இப்போது மாறியிருந்தார்கள். அவர்கள் மீது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை பற்றி இந்த விமர்சனங்கள் எழுந்திருப்பதாக தெரிகிறது. எனவே கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அவதானித்திருப்போம் இது பற்றிய நடவடிக்கை எடுக்காது. இதேவேளையிலே தேர்தல் வன்முறைகள் தொடர்பாக 500க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன என்பது மிகப்பெரிய ஒரு விடயம். இப்போது தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டு இந்த 2 வாரங்களில் இந்த 500க்கும் மேற்பட்ட வன்முறைகள் என்று வரும்போது, இனி பிரசாரங்கள் ஆரம்பித்திருக்கின்ற காலத்தில், அதுவும் இம்முறை நேரடி போட்டியாளர்கள் என்று ஏராளமானோர் இருக்கின்ற போது வன்முறைகள் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லி அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றிய அவதானங்கள் இப்பொழுது சகல காவல்துறைகளுக்கும் வழங்கப்பட்டுகிறது. யாருக்கும் பக்கம் சாராமல் நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று நாளில் அறிவித்தொன்றை கொடுத்திருந்தது. இந்த விடயங்களோடு வன்முறைகள் என்று வரும்போது கொல்கத்தாவில் ஒரு மருத்துவர் மீது இடம்பெற்ற மிக பெரும் கொலை கொடுமை போன்ற விடயங்களை பற்றி நாங்கள் நிச்சயமாக கண்டிக்க வேண்டும். அதை பற்றிய விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும். அதற்கிடையில் இன்றைய நாளில் வெள்ளவத்தை பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவமும் மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருக்கிறது. வெள்ளவத்தை காலி வீதியில் அமைந்திருக்கின்ற ஒரு வியாபார நிலையத்தில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளரால் பணியாற்றிய 46 வயதான கொழும்பு ஜம்பட்டா வீதியைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இரண்டு பேருக்கும் இடையில் இடம்பெற்ற வாய் தகராறு தனிப்பட்ட தாக்குதலாக மாறியதன் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக கூறிய ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டதன் அடிப்படையில் இந்த ஊழியர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 42 வயதான கடையின் உரிமையாளர், இல்லாவிட்டால் வியாபார நிறுவனத்தின் உரிமையாளர் இப்பொழுது போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல ஸ்தலத்திலேயே இறந்திருந்த அந்த ஊழியரது உடல் இப்பொழுது களுபோவிலை வைத்தியசாலையின் வைத்தியசாலைக்கு மேலதிக பரிசோதனைகளுக்காக, மரண பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிகிறது. இப்படியான சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. கொல்கத்தா விடயங்களுக்கு நாங்கள் இங்கே செல்ல முதல் இன்னும் ஒரு விடயத்தை உங்களுக்கு நிச்சயமாக இங்கே குறிப்பிட வேண்டும். இது கவனிக்கக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் அத்தனை பேரும் அவதானமாக இருக்கக்கூடிய விடயம். இன்றைய நாளில் இலங்கையின் 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இது வானிலை அவதான மையத்தினால் விடுக்கப்பட்ட மிக முக்கியமான எச்சரிக்கை. நேற்று நாளில் 100 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பதிவாகும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டது. இன்றைய நாளில் இன்னும் கடுமையான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரவு வேளைகளில் 150 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்படும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக மேல் மாகாணம், தென் மாகாணம் மற்றும் சபரகமுவ மாகாணங்களில் அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கலாம். காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இந்த மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இப்போது எச்சரிக்கை விடுக்கப்படுகின்ற 7 மாவட்டங்களை பொறுத்தவரையில் மேல் மாகாணம் மற்றும் சபரகமுவ மாகாணங்களின் மாவட்டங்களும், காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அவதானமாக இருக்கும். ஆஸ்திரேலியாவில் இலங்கையை பற்றிய மீண்டும் ஒரு புதிய பரபரப்பு ஒன்று தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. இது நேற்றைய நாளில் எழுந்த மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இப்போது அது பற்றிய முழுமையான அறிவித்தல் ஒன்றை இன்றைய நாளில் வெளிவிவகார அமைச்சு தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் துணை தூதுவராக அங்கே கடமையாற்றி வந்த ஹிமாலி சுபாஷினி அருணாதிலக என்ற பெண்மணியின் வீட்டிலே பணிபுரிந்த ஒரு வீட்டு பராமரிப்பாளர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பள நிலுவை இருந்ததன் காரணமாக ஆஸ்திரேலிய நீதிமன்றத்தை அவர் நாடியிருந்தார். 3 வருடங்கள் பணியாற்றிய பிரியங்கா தனரத்ன என்ற அவரது வீட்டு பராமரிப்பாளர்களுக்கு வழங்கவிருந்த நிலுவைத் தொகைக்கு மொத்தமாக அவருக்கு வழங்க வேண்டியிருந்த 3,74,000 ஆஸ்திரேலிய டாலர்களுக்கு மேலதிகமாக அவருக்கு செலுத்தப்பட வேண்டியிருந்த அந்த தொகையின் வட்டியும் சேர்ந்து மொத்தமாக 5 லட்சம் ஆஸ்திரேலிய டாலர்களுக்கு மேற்பட்ட தொகை ஒன்று அவருக்கு நஷ்டஈடாக வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இன்றைய நாளில் இது பற்றி இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு பதில் வழங்கியிருந்தது. இந்த 2 பேருக்கும் இடையில் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலும் ஆஸ்திரேலியா மட்டுமல்ல, இலங்கையைச் சேர்ந்த பல்வேறு தூதுவராலயங்கள், வெளிநாட்டு தூதுவராலயங்களில் பணியாற்றுவோருக்கு வழங்கப்படுகின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவருக்கான முழுமையான தொகை வழங்கப்பட்டிருப்பதாகவும் இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதுபோல இந்த நிலுவைத் தொகை வழங்க வேண்டிய தேவையில்லை. நீதிமன்றம் வழங்கிய இந்த நிலுவைத் தொகை இல்லாவிட்டால் வழங்க வேண்டிய தொகையாக குறிப்பிட்ட விடயம் மீண்டும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. இது இலங்கையின் அரசு நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது என்று பதில் வழங்கப்பட்டிருப்பது முக்கியம். எனவே இதுவும் ஒரு ராஜதந்திர சிக்கலை கொண்டு வருமா, ஆஸ்திரேலிய நீதிமன்றம் இதற்கு என்ன பதில் வழங்கும் என்று சொல்லி விடயத்தை எதிர்பார்ப்போம். இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு இந்த தேர்தல் காலம் வேடிக்கையான விடயமாக இருக்குமா, இல்லாவிட்டால் அந்தந்த நாட்டின் தூதரகங்களின் எச்சரிக்கை பிறப்பிக்குமா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, இப்போது இருக்கின்ற நடவடிக்கைகளின் அடிப்படையில் சீகிரிய பக்கம் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. சீகிரிய சுற்றுலா தலமானது இப்பொழுது இடைக்காலத்துக்கு தடை விதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அங்கே அண்மை காலத்தில் இடம்பெற்ற குளவி தாக்குதலின் காரணமாக உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் 70 பேருக்கு மேற்பட்டோர் தாக்குதலுக்கு உள்ளான நிலையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதனால் சீகிரிய பக்கம் இப்போதைக்கு சுற்றுலா பயணிகளின் பயணங்கள் தடை செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
எனவே இந்த 8 மாத கால பகுதிக்குள் இலங்கைக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். இதில் அநேகமானோர் விஜயம் செய்த ஒரு இடமாக இருந்த சீகிரியா இப்போது மூடப்பட்டிருப்பது இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு ஒரு விதமான பாதிப்பாக இருக்கலாம். ஆனால் இனி வருகின்ற இந்த தேர்தல் காலமும் தொடர்ந்து வரப்போகிற மழை காலமும் சுற்றுலா பயணிகளுக்கு கொஞ்சம் இடைவெளி ஒன்றை தருவதாக இருக்கும். அதற்கு பிறகு அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று நம்புகிறோம். இப்போது கொல்கத்தா விவகாரத்துக்கு செல்வோம். கொல்கத்தாவில் ஒரு வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருக்கிறது. இலங்கையிலே தான் இந்த மருத்துவத்துறை சம்பந்தமாக அண்மை காலமாக பதறி அடிக்கக்கூடிய பல்வேறு செய்திகள் வெளியான நிலையில் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் ஒருவர் தான் பணிபுரிந்து வந்த மருத்துவமனையிலேயே பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இடம்பெற்று வந்த பல்வேறு வன்முறை சம்பவங்களோடு சேர்த்து இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது பல பேருக்கு. இது தொடர்பாக நீதி கோரி பல்வேறு போராட்டங்கள் இங்கே இடம்பெற்று வருகின்றன. பல்வேறு இடங்களில் பணி நிறுத்த சம்பவங்களும் அதுபோல பெண்கள் அமைப்புகள் மட்டுமல்லாமல் பல்வேறு அமைப்புகள் இந்த விடயத்தில் இவ்வாறு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றன. கொல்கத்தா RG கர் என்ற மருத்துவ கல்லூரி வைத்தியசாலையில் பணியாற்றி வந்த ஒரு பெண் பயிற்சி மருத்துவர், இவருக்கு வயது 31. இவர் கடந்த 9ஆம் தேதி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருந்தது. அதுவும் வைத்தியசாலையிலேயே அதுவே பாதுகாப்பான இடமாக இல்லாமல் போயிருக்கிறது என்று பெண் மருத்துவர்களும், அதுபோல அவருக்கு பெண் மருத்துவர்கள் மட்டுமல்ல அனைத்து மருத்துவர்களும் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்திருந்தார்கள். இலங்கையிலிருந்து கூட இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டு வந்தன. மருத்துவ தொழில் என்று சொல்வது உண்மையில் தெய்வத்துக்கு சமானமான ஒரு விடயமாக இருக்க, தாங்கள் எங்கிருந்தாலும் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கையில் தான் அனைவரும் மருத்துவமனையை நாடுகின்றனர். அங்கே இடம்பெறுகின்ற சின்ன ஒரு சம்பவம் கூட பெரிதுபடுத்தப்படுவது, அங்கே இடம்பெறுகின்ற முறைகேடான நிகழ்வுகள் இல்லாவிட்டால் நிர்வாக சீர்கேடுகள் கூட பெரிதுபடுத்தப்பட்டு அண்மை காலமாக இலங்கையில் இடம்பெற்று வந்த போராட்டங்களுக்கும் இந்த கொந்தளிப்புக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது நம்பி ஏமாந்தோம் என்ற அடிப்படையில் தான். ஆலயங்கள் போல புனிதமாக வழிபட வேண்டிய ஒரு இடங்கள், நாங்கள் தொழில் செய்யும் இடங்களில் மிக உயரிய இடங்களில் ஒன்றாக இந்த வைத்தியசாலை கருதப்பட்டு வருவது எல்லாம் நாங்கள் அறிந்தது. அப்படி இருக்கும்போது அந்த வைத்தியசாலையில வைத்து ஒரு பெண் மருத்துவர் இவ்வாறு துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுகின்றார் என்று வரும்போது அது தருகின்ற தாக்கம் எவ்வளவு மோசமானது, எவ்வளவு பெரிய பயத்தையும் அதுபோல ஒரு விதமான அருவருப்பையும் தரக்கூடியது. இதற்கு நீதி கோரி இப்போது தொடர்ச்சியான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. கொலையாளிகள் மறைக்கப்படுகின்றார்கள். திட்டமிட்டு மருத்துவமனையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் என்ற காரணத்தால் இவ்வாறு கொலையாளிகள் பல பேர் மறைக்கப்பட்டு வருகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. இதை பற்றித்தான் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்தி வருகின்றார்கள். இதற்கான நீதி விசாரணைகள் சரியான முறையில் இடம்பெற வேண்டும். அங்கே பதிவு செய்யப்பட்ட CCTV பதிவுகள் என்று எதுவும் கிடையாது. ஆனால் கொலையாளிகளை கண்டுபிடிக்கக்கூடிய பல்வேறு ஆதாரங்கள் மறைக்கப்பட்டு இப்போதைக்கு அழிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் பல பேர் குற்றம் சுமத்துகின்றார்கள். அந்த பெண் மருத்துவரின் குடும்பத்தைச் சேர்ந்தோரும் இது குறித்து தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த போராட்டங்கள் சமூக வலைதளம் ஊடாகவும் பெரிதாக இங்கே வெடித்திருக்க, மத்திய அரசாங்கமும் இந்த விடயத்தில் தலையிட்டு தங்களுக்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி இப்போது கோரியிருக்கின்றார்கள் மருத்துவர். தொடர்ந்து பணிநிறுத்த போராட்டங்கள் பல்வேறு இடங்களில் இடம்பெற்றால் இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு போராட்டமாக மாறிவிடும். எனவே அதை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு மருத்துவ சங்கங்கள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று இப்போது நடத்தி வருகின்ற இந்த பாரிய அளவிலான போராட்டங்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் அந்த மருத்துவர்களும் பல்வேறு இடங்களில் அவசர சேவைகளை மாத்திரமே இப்பொழுது நடத்தி வருகின்றனர்.
இது பல்வேறு மாநிலங்களில் இந்த பரபரப்பு தொற்றி இந்த போராட்டமாக இப்போது மாறியிருப்பதன் காரணமாக இந்திய மருத்துவர்கள் சங்கம் நேற்று நாளில் அறிவித்திருந்தது, எந்த ஒரு மருத்துவ சேவையும் செயல்படாது. இப்போது இதற்கு உறுதி வழங்கப்பட்ட பிறகுதான் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் உறுதி வழங்கியிருக்கிறார்கள். இந்தியாவின் நாடாளுமன்றத்திலும் இந்த விடயம் நாளைய தினம் முக்கியமானதாக பேசப்படும் என்று கருதப்படுகிறது. காத்திருப்போம் இது பற்றிய விடயங்களுக்காக. புதிய தகவல்கள் வரும்போது, அதுபோல இது பற்றிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன இடம்பெறும் என்று வரும்போது உங்களுக்கான செய்திகளாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்று நாளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்றைய நாளைப் போலவே தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு நாளிலும் இடம்பெற போன்ற தேர்தல்கள் பற்றிய முக்கியமான செய்திகள், இடம்பெற போன்ற மக்கள் சந்திப்புகள், தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்கள், அதில் முக்கியமாக ஒவ்வொரு கட்சிக்கும் இன்னொரு கட்சியை சொல்ல போன்ற எதிர்கருத்துக்கள் போன்ற விடயங்களோடு தமிழ் பொது வேட்பாளர் நாளைய தினம் நடத்தவிருக்கின்ற கூட்டத்தின் அடிப்படையிலும் அங்கே இடம்பெறுகின்ற கருத்து பகிர்வுகளையும் உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.